வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி அவர்களை E.R.ஈஸ்வரன் MLA அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். KMDK முன்னாள் அவைத்தலைவர் BRT Chenniappan அவர்களுக்கு பல்வேறு மாவட்ட பகுதிகளில் நிர்வாகிகள் நினைவஞ்சலி மரியாதை செலுத்தினர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வையப்பமலை EK காம்ப்ளெக்ஸில் நடைபெற்ற மல்லசமுத்திரம் தெற்கு ஒன்றிய கூட்டத்தில் E.R.ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சட்டையம்புதூர் பகுதி விசைத்தறி உரிமையாளர்கள் வரி உயர்வு சம்பந்தமாக KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு பட்லூர் வெள்ளியம்பாளையம் பகுதியைச் சார்ந்த பகுருதீன் அவர்களின் துணைவியார் மருத்துவ உதவி வேண்டி KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் E.R.ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக துறை அதிகாரிகளுடன் உரையாற்றினார். நாமக்கல் கொங்கு அறக்கட்டளை அலுவலகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி முன்னாள் மாநில அவைத் தலைவர் BRT Chenniappan அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் திருவுருவ படத்திற்கு KMDK பொதுச் செயலாளர் E.R.ஈஸ்வரன் அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். 2023 டிசம்பரில் நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்த வழக்கில் UAPA சட்டத்தில் கைதான இருவருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன். அன்மோல் ஷிண்டே, மகேஷ் குவாமத் இருவரும் டெல்லியை விட்டு வெளியேறக்கூடாது. வழக்கு தொடர்பாக சமூக வலைதளங்கள், டிவி சேனல்களில் பேசக்கூடாது என நிபந்தனைகள் விதிப்பு. மும்பையில் 16 வயது மாணவனை பாலியல் விருப்பத்திற்கு உட்படுத்திய புகாரில் 40 வயது பெண் ஆசிரியை கைது. 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு பல முறை அழைத்து மது கொடுத்து அத்துமீறியதாகவும் விசாரணையில் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.